அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா தமிழக சட்டமன்ற பேரவைத் தேர்தலை முன்னிட்டு மேற்கொண்டுள்ள சூறாவளி தேர்தல் பிரச்சாரத்தின் தொடர்ச்சியாக காஞ்சிபுரம் மாவட்டம் வாரணவாசியில் நாளை நடைபெறவிருக்கும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் எழுச்சி உரையாற்றி கழக வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டுகிறார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை வரவேற்கவும் அவரது உரையை கேட்கவும் லட்சக்கணக்கான பொதுமக்களும் கழக தொண்டர்களும் பேராவலுடன் எதிர்நோக்கியுள்ளனர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்துடனும் தமிழகத்தின் 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் மகத்தான வெற்றி என்ற முழக்கத்துடனும் சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை சென்னையில் கடந்த 9ஆம் தேதி தொடங்கினார். இதனைத் தொடர்ந்து விருத்தாச்சலம், தர்மபுரி, அருப்புக்கோட்டை ஆகிய இடங்களில் நடைபெற்ற மாபெரும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் லட்சோப லட்சம் மக்களிடையே எழுச்சி பேருரையாற்றிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமது தலைமையிலான அரசு நிறைவேற்றியுள்ள எண்ணற்ற மக்கள் நலத் திட்டங்களையும் வரலாற்று சாதனைகளையும் எடுத்துரைத்து கழக வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டினார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமது சூறாவளி தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தில் அடுத்ததாக காஞ்சிபுரம் மாவட்டம் வாரணவாசியில் நாளை மாலை 5 மணிக்கு நடைபெறவிருக்கும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் எழுச்சி உரையாற்றவிருக்கிறார். இந்த பொதுக்கூட்டத்தில் காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர், பல்லாவரம், தாம்பரம், செங்கல்பட்டு, திருப்போரூர், செய்யூர், மதுராந்தகம், உத்திரமேரூர், கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, திருத்தணி, திருவள்ளூர், பூந்தமல்லி, ஆவடி, அம்பத்தூர், செய்யார், வந்தவாசி ஆகிய 18 தொகுதிகளில் போட்டியிடும் கழக வேட்பாளர்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆதரவு திரட்டுகிறார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை வரவேற்கவும் அவரது எழுச்சி உரையை கேட்கவும் அ.இ.அ.தி.மு.க. தொண்டர்களும் பொதுமக்களும் பேராவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் வாரணவாசி அடுத்த ஆம்பாக்கம் கிராமத்திற்கு அம்மா வருகையை பற்றி நாங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அம்மாவினுடைய ஒவ்வொரு திட்டமும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு பொருள்கள், அனைத்து பொருள்களும் இருக்கிறது. சாலை பணிகள், குடிநீர்கள், குளம் மற்றும் சின்டெக்ஸ்கள் மற்றும் மக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் அம்மா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் அம்மா முதல்வராக நாங்கள் அனைவரும் சபதம் ஏற்போம். வாரணவாசி அடுத்த ஆம்பாக்கம் கிராமத்து அம்மா வருவதை நாங்கள் அனைத்து மக்களும் ஒன்று திரண்டு வரவேற்க தயாராக உள்ளோம்.
அம்மா வந்து வாரணவாசிக்கு வரத்துக்கு மிக்க மகிழ்ச்சி. அம்மா அவர்கள் வந்து எண்ணற்ற சாதனைகளை செஞ்சுருக்காங்க. அம்மா அவருடைய ஆட்சி நிலையான ஆட்சி. வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் அம்மா அவர்கள் வந்து 234 தொகுதியிலும் அமோக வெற்றி பெற்று மீண்டும் அம்மா அவர்கள் அரியணை ஏறி ஒரு நிலையான ஆட்சியை தமிழகத்தில் தருவாங்கன்றது எங்களுக்கு உறுதியான நம்பிக்கை.
நான் ஒரு மாணவன். மாணவனுக்கு தேவையான அனைத்தும் அம்மா கொடுக்குறாங்க. காலணி முதல் கொண்டு பை, சைக்கிள், மடிக்கணினி எல்லாருக்கும் எனக்கு செஞ்சு தராங்க. ஒரு அம்மா கிட்ட நான் என்ன கேட்கணும்னு நினைக்கிறேனோ அதை எங்கள் அம்மா செஞ்சு தராங்க. குடும்பம் வந்து நெசவா குடும்பத்தை சேர்ந்தது. எங்கள் அப்பா வந்து ஒரு நெசவாளர். நெசவாளருக்கு தேவையான அனைத்து திட்டத்தையும் அம்மா வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. நெசவாளர் காப்பீட்டு திட்டம், எனக்கு எதனா உடம்பு சரியில்லைன்னா அம்மா வந்து மருத்துவத்துக்கு தேவையானது எல்லாத்தையுமே இலவசமாக செஞ்சு தராங்க. அம்மா எங்கள் ஊருக்கு வரதை நான் எங்கள் எதிர்பார்க்குறேன். எங்கள் குடும்ப தெய்வம் எங்கள் ஊருக்கு வரதை நான் ஆவலுடன் எதிர்பார்க்குறேன்.